வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான தளதளன்னு நெய் மணக்க மணக்க கருவேப்பிலை பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் சட்னியோட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். மார்கழி ஸ்பெஷலாக டெய்லி ஒரு பொ ஒரு பொங்கல் பண்ணுவோம். ஒவ்வொரு நாளும் விதவிதமாக பொங்கல் செஞ்சு அசத்தலாம். ஸோ வாங்க, இந்த அருமையான கருவேப்பிலை பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்பு எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு நல்லா பொடி பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசிக்கு மூணு கப்பு, பாசிப்பருப்புக்கு மூணு கப்பு தண்ணி. இப்போ இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம், நல்லா வாசனையாகவும் இருக்கும், பொங்கியும் ஊற்றாது. ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ஆறு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மிளகு, கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரியுது. ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. கேஸ் அமர்த்திட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடிச்சுக்கலாம், தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பவுடர் மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா அருமையாக வந்துருச்சு, நல்லா சாஃப்டாக. மசிக்கவே தேவையில்லை, நல்லா குலைவாக தான் இருக்குது. தனியாக எடுத்து வச்சுட்டு தாளிச்சிடலாம். இப்போ கடாயை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். உங்களோட விருப்பம் இந்த நெய் எவ்வளோ விடணுமோ நீங்கள் தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நெய் நல்லா காஞ்சிருச்சு. பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலு முந்திரி பருப்பு, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து நல்லா மொறு மொறுன்னு வரணும். இப்போ இதில் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த கட்டி பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் சுடுதண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் வந்து அப்படியே சேர்த்துட்டேன். இல்லைன்னா தூளாக சேர்த்துக்கோங்க. நான் கட்டியாக போட்டோம்னா அப்படியே கரையாது, ரொம்ப நேரம் ஆகும். அதனால் தனியாக பொரிச்சிட்டு நீங்கள் பொடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், இல்லை பொடி பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல செரிமான சக்தியும் கொடுக்கும் பெருங்காயம் சேர்த்திங்கன்னா. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கலாம்.
மீடியமான ஃப்ளேமில் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த பொங்கலை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா மிக்சிங் ஆகணும் பொங்கலோட, அதுக்காக தான் நம்ம வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். ஏன்னா பொடியாக சேர்த்துருக்கிறதுனால அந்த அளவுக்கு மிக்சிங் ஆகாது. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான கருவேப்பிலை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு தளர்வாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா ரொம்ப அப்படியே ஹார்டாயிரும் பொங்கல் வந்து ஆற ஆற ரொம்ப அப்படியே ஹார்டாயிரும். இந்த ஸ்டேஜில் அமர்த்திடுங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான கருவேப்பிலை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.